வேற எதுவும் கால் வலி கை வலி இருக்கா? எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். என்ன முழங்கால் வலியா? குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலிக்குமா? இப்படி குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா இந்தியன் டாய்லெட்ல அப்போ முட்டி தேஞ்சு அது உட்காந்துட்டே காட்டுங்க. குந்த வச்சு உட்காருங்க பார்க்கலாம். கரக்கரக்குன்னு சவுண்டும் வரும். எங்க அதை வேட்டியை நல்லா வே- அப்படியே இப்படியே இப்படி திரும்பி நில்லுங்க. ஆ ம் இதை பிடிச்சிக்கோங்க. நடுவில் இருக்கிற டவுசர் டவுசர் கொஞ்சம் மேலே ஏற்றுங்க. ஆமாம், முட்டி தேய்மானம் ஆகி வளைஞ்சிருக்கு. இதுதான் அதிகமாக வந்திருக்கு. இது கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன். ஆனால் இதுதான் இப்போ புதுசாக வந்திருக்குது. அதிக வலி, ஆ வீக்கமும் இருக்கு.
ஆமாம்.
எவ்வளோ ஒரு மூணு நாலு வருஷமா இருக்குமா இந்த தொந்தரவு?
இப்போ ஒரு ஒரு வருஷமா இருக்கு.
குந்த வச்சு உட்காருங்க. உட்கார முடியாதுன்னு நினைக்கிறேன். உட்கார்ந்தா வலிக்கும்.
இப்படி உட்காந்துட்டு இப்படிதான் ஆ முடியல.
இப்படிதான் உட்கார முடியும். இப்போ என்ன மாதிரி உட்கார முடியாது. ம் சரி, இப்போ இதுல படுத்துக்கோங்க.
அப்புறம் மறுபடியும் இப்படி தான்.
ஒரு எக்ஸசைஸ் இல்ல காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். துண்டு, அந்த துண்டை வாங்கிக்கோங்க, மடக்கிக்கோங்க. நல்லா டவுசரை மேலே தூக்கிக்கோங்க. அப்பதான் நான் சொல்லித்தர எக்ஸசைஸ் உங்களுக்கு நல்லா புரியும். அந்த எக்ஸசைஸ் கண்டிப்பா இதுல இருந்து காப்பாத்திரும். ம் கிளினிக்ல அது மாதிரி நிறைய வருவாங்கன்னு வச்சு. இல்ல, துண்டை மடக்கி இப்படி மடக்குங்க. மடக்கி இப்படி மடக்குங்க. இப்படி மடக்கி இப்படி மடக்கி, எஸ், இப்படி மடக்குங்க, இப்படி மடக்குங்க, இப்படி மடக்குங்க. இன்னும் ஒரே ஒரு மடக்கு மடக்குங்க. இப்படி. ஆ இப்போ முட்டிக்கடியில் வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்து செய்யலாம், படுத்துட்டு செய்யலாம். உட்காந்து செய்றீங்களா, படுத்து செய்றீங்களா?
உட்காந்து.
உட்காந்து செய்யுங்க. காலை நீட்டிக்கோங்க.
இது எங்கே வைக்கிறது?
கா துண்டை நான் நான் வைக்கிறேன். காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. சரியா? ஃபர்ஸ்ட் வலது கால், அப்புறம் இடது கால், ரைட் லெக். இப்போ முட்டிக்கடியில் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்றீங்கன்னா ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒன்னுன்னு சொல்லிட்டு பத்துன்ற வரைக்கும் கீழே அமுத்துறீங்க. அப்புறம் ஒன்றுன்னு சொல்லிட்டு பத்துன்ற வரைக்கும் ரிலீஸ் பண்றீங்க. ரிலீஸ் பண்றப்ப மேலே தூக்கக்கூடாது, ஜஸ்ட் ரிலீஸ் மட்டும்தான் பண்ணணும். இப்போ கையை வச்சு அமுத்தக்கூடாது, முட்டியை. ஒன்றுன்னு சொல்லுங்க, அமுத்துங்க.
ஒன்று
ஆ அமுத்துறப்ப இதெல்லாம் லூஸாக விட்டுறலாம். இது மட்டும், ஆ இது மட்டும் அப்படியே அமுத்தியே பிடிங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து.
பத்து அப்படியே இருங்க. இப்போ ஒன்றுன்னு சொல்லுங்க, விட்டுருங்க.
ஒன்று
தூக்கம் வரல வேணாம், விட்டுருங்க. ரிலீஸ், ரிலாக்ஸாக உட்காருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
பத்து.
சரியா? ரெண்டுன்னு சொல்லிட்டு அமுத்துங்க. அமுத்திட்டு பத்துன்ற வரைக்கும் கையால் அமுத்து, காலால் அமுத்தணும். இதெல்லாம் சும்மா இருக்கணும். ஆ ரெண்டுன்னு சொல்லுங்க.
ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று
இல்லை இல்லை, அமுத்தியே பிடிச்சிக்கணும். இல்லை ரெண்டு அமுத்தியே பிடிச்சிக்கோங்க.
ஒன்று ரெண்டு ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
பிடிச்சிட்டு பத்து எண்ணுங்க. அடுத்து ரெண்டுன்னு சொல்லிட்டு விட்டுருங்க.
ரெண்டு.
விட்டுருங்க, அவ்வளோதான். விட்டுட்டு இப்போ பத்து எண்ணுங்க. ஒன் இல்லை இல்லை, இப்போ பத்து எண்ணுங்க.
ஒன்று ரெண்டு மறுபடியும் அழுத்தணும்.
பத்து எண்ணி விட்டுரும்.
ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
மூணுன்னு சொல்லிட்டு அமுத்துங்க.
மூணு.
எண்ணுங்க. ஒன் டூ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
மூணுன்னு சொல்லிட்டு விட்டுருங்க.
மூணு.
One two three four five six seven eight nine ten. Okay, ஓகேங்களா? மூ- மூணு ஆக்சுவலாக மினிமம் ஏழு தடவையும் மேக்ஸிமம் நூற்றுக்கணக்கான தடவையும் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். அடுத்து அந்த கால். இந்த எக்ஸசைஸ்க்கு பேர் வந்து ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். அப்படின்னா இந்த சதையை ஸ்ட்ரென்த் பண்ணுறது. இந்த ஒரு எக்ஸசைஸையே காலை நேராக்கி எங்கே போனாலும் நடப்பீங்க. ஃபியூச்சரில் என்ன பார்த்தா சொல்லுவீங்க, என்னப்பா ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இப்படி சரி பண்ணாருன்னு. இதை விட்டுருங்க, அமுத்துங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
மூணு தடவை செய்யுங்க. ஒன்றுன்னு சொல்லிட்டு விட்டுருங்க.
ஒன்று.
ஆ, தூக்கக்கூடாது, ஜஸ்ட் விட்டுறணும். தூக்கக்கூடாது, ஸ்ட்ரெயின் ஆகும். விட்டுறணும். விட்டுட்டு விட்டுட்டு பத்து. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
திரும்ப ரெண்டு.
ரெண்டு.
அமுத்துங்க.
ஓ, வந்து ப்ரெஸ்ஸிங்கில் பத்து, ரிலீஸில் பத்து.
ப்ரெஸ்ஸிங்கில் பத்து, ரிலீஸில் பத்து. ரிலீஸ் வந்து தூக்கக்கூடாது, ஜஸ்ட் விட்டுறணும்.
லைட்டாக அந்த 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 அமுத்து அமுத்தாம.
ஆ ஆ திரும்ப.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
ரெண்டு விட்டுருங்க.
ரெண்டு, ரெண்டு.
ஜஸ்ட் விட்டுறது.
ஆ.
ரிலீஸ். ஒன் டூ த்ரீ
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
மூணு அமுத்துங்க.
மூணு, மூணு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
மூணு.
மூணு.
ரிலீஸு சும்மா விட்டுருங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
அவ்வளவுதான். இது வந்து மினிமம் இதுக்கு ஏழு, அதுக்கு ஏழு தடவை, மேக்சிமம் நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம். இந்த எக்ஸசைஸ் பண்ணாலே அந்த வலி நிரந்தரமா போயிடும். ஆறு மாசத்துக்கு செய்யுங்க. எப்பெல்லாம் சும்மா இருக்கிறீங்களோ இதை இப்படி உட்கார்ந்து செய்யலாம், படுத்துட்டும் செய்யலாம், படுத்துட்டும் செய்யலாம்.
இதே இது அப்படியே.
இதே இது அப்படியே படுத்துட்டு வேணா செஞ்சு பார்த்துக்கோங்க.
இல்லை, நீங்கள் சொன்ன சொல்லிட்டேன்.
இதே இது அப்படியே படுத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். ம் எப்போ வேணாலும் செய்யலாம், எத்தனை தடவை வேணாலும் செய்யலாம்.
எப்போ வேணால் செய்யலாம்.
இதுக்கு ஆமா, isometric exercise, static quadriceps exercise.
ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் செய்யலாம்.
இந்த ஒரு எக்ஸசைஸ் போதும், இந்த நோயிலிருந்து காப்பாத்திடும். முட்டி தேஞ்சு போனது நேராயிரும். சரிங்களா?
Thank you, நன்றிங்க.
அஹ் நன்றி. எந்த ஊர்? சொந்த ஊர்?
சொந்த ஊர் நாமக்கல்ங்க.
நாமக்கல் தானா? உங்க பேர் என்னங்க ஐயா?
பேர் ராஜாங்க.
ஓகே ராஜா, நன்றி. வரேங்க ஐயா.